ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ சரியான ஜாக்பாட் அடிக்கிற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஜாக்பாட்னா என்ன, பணம் காசு மட்டுமா ஜாக்பாட்டு? நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிற ஒரு சில விஷயம் கூட நமக்கு ஜாக்பாட் தான். அந்த முறையில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகர் வந்து எப்படியோ நம்ம பொண்ணு வந்து நல்லா இருந்தால் சரி, இந்த ராட்சசி ராஜேஸ்வரி கிட்டேருந்து எப்படியாச்சும் அவளை காப்பாற்றி ஒரு நல்லவர் கையில் பிடிச்சி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணமோ கெட்ட எண்ணமோ ஏதோ ஒரு இதில் அவளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அது எந்த தப்பும் இல்லை. ஆனால் அரவிந்த் வந்து உண்மையிலே மல்லியை விட்டுட்டு இந்த இவ கூட ரஞ்சிதா கூட சுற்றிட்டு இருக்காருன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னா கண்டிப்பாக அது மல்லியோட நல்லதுக்காக தான். அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காரு. அந்த ராஜேஸ்வரியை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 ராஜேஸ்வரின்ற பாருங்கள், அந்த ரஞ்சிதாவோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 கரைச்சி அவளை வந்து இப்போ ஒரு இதுக்கு கூப்பிட்டு போகிற அளவுக்கு, அதாவது இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு போகிற அளவுக்கு. அது என்ன, காஃபி குடிக்கிறதுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணுமா? இங்கே டீ கடையில் கொடுத்து நின்று குடித்தாலே 10 ரூபாய்க்கு 2 காஃபி தருவாங்க. அதுக்கு அங்கே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாம், அந்த மாதிரி போனால் தானே அவன் மனசில் இடம் பிடிக்க முடியும். அதனால் நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதும், இல்லை நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு கிடக்கிறா இந்த ரஞ்சிதா. ஓ அவ்வளோதானா, நீங்கள் என்னை நம்பலையா, சரி விடுங்க, இங்கே மேலே நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இவ சொன்னதும், ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரஞ்சிதா அங்ககிட்ட ஒத்துக்கிறா. இதுக்கு பேர் தான் லவ். இந்த லவ்ன்ற ஒன்று வந்து எத்தனை பேரை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்குது பாருங்கள். ஏன்னா இது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் ரஞ்சிதா என்ன பாடுபட போகிறாளோ அதை நினச்சாதான் எனக்கு பயங்கரமாக எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா இவ ஒரு ராட்சசி, அந்த ராஜேஸ்வரி ஒரு ராட்சசி, இதுங்க ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போட போதுங்களோ தெரியலையே. ஏன்னா இதுங்க ரெண்டுங்களும் தனித்தனியாக இருந்தாலும் அடக்க முடியாது, ஒன்றா இருந்தால் அதுக்கும் மேலே அடக்க முடியாது. அதனால் இதுங்க என்ன பண்ணுதுங்கன்னு தெரியாமல் நம்ம முழிக்கிற முழிப்பு தான் பயங்கரமான கொடூரமாக இருக்குது. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி தானே. அவளால் தான் சின்ன சின்ன பிரச்சனை கூட இப்போ பெருசானது. அவள் மட்டும் அமைதியாக இருந்தால் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாருமே இப்போ ஒன்றா இருந்திருப்பாங்க. ஆனால் எல்லாரையும் விளையாட விட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்கா இந்த ராஜேஸ்வரி. சரி, அவள் எங்கேயாச்சும் விளையாடிட்டு போகிறான், நமக்கு என்னன்னு இருந்தால் இங்கே இருந்துக்கிட்டு அங்கே ரஞ்சிதா ஒரு ட்ராக் வேறு பக்கம் போயிட்டுருக்கிறதுனால ரஞ்சிதா வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு பக்கம் முழிச்சுங்கிறா. ஏன்னா இப்போ அவன் நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே அரவிந்த் வந்து நம்மளை லவ் பண்ணுறாரு, அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த ராஜேஸ்வரி நம்மளை அடித்து துரத்துனா கூட நமக்கு ஒரு செட்டில் ஆகிடலாம் நம்ம லைஃப்பில், கொஞ்சமோ நஞ்சமோ கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் சரி நம்ம வந்து எப்படியாச்சும் ஒரு லைஃப்பில் செட்டில் ஆயிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்துட்டா. அதனால நம்ம ராஜேஸ்வரிக்கு எதிராக சாட்சி சொன்னால் கூட அது தப்பு இல்லைன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து அந்த ராஜேஸ்வரிக்கு எதிராக பாடுபட்டுங்கிறாங்க நம்மளுடைய ரஞ்சிதா.
அதுக்கப்புறமா மல்லிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ. ஏன்னா எப்படியும் இந்த ரஞ்சிதா திருந்தினா சரி, அதுக்கப்புறம் அந்த ராஜேஸ்வரி தனியாயிருவா. அவள் வந்து இப்போ யாரோ ஒருத்தர் நமக்கு இருக்கிறதுனால தான் அந்த ஆட்டம் ஆடிட்டுருக்கா. அதுக்கும் இல்லாமல் அவளை தனிமரமாக ஆக்கிட்டா அதுக்கப்புறம் அவளுடைய மூளை எதுவுமே வேலை செய்யாது. எப்போவுமே நம்ம வந்து ஒருத்தர் பக்கத்தில் இருந்தால் தான் நம்மளோட இது வந்து அதிகமாக செய்வோம், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும். ஆனால் நம்மளை கண்டுக்கவோ நம்மளை பார்த்துக்கவோ யாரோ ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த இடத்துல நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டோம். அதுதான் உண்மை. இந்த உலகத்தோட பெரிய உண்மையே அதுதான். அதை தெரிஞ்சுக்காத இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நான் தான் பெரிய ஆள், பணம் தான் எல்லாத்துக்கும் பெருசு, பணத்தை வந்து கரைச்சி கூட குடிச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு ஓவராக ஆடிட்டுருக்கா. ஆனால் அவள் நினைக்கிறது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு புரிய வைக்க யாருமே இல்லை. அதனால தான் அவள் இந்த அளவுக்கு ஆடிட்டுருக்கா. அவளுக்கும் நல்லது கெட்டது அதெல்லாம் தான் சொல்லி வளர்த்து அவளையும் அடித்து திருத்திருந்தா அவளும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்திருப்பா. என்ன பண்ணுறது, அவளுடைய நேரம் அப்படி ஆயிடுச்சு. அதுக்காக ராஜேஸ்வரி பண்ணுற எல்லாமே சரின்னு ஆகிடாது. எல்லாருமே எல்லா விஷயத்துலையுமே எப்பயாச்சும் ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு பண்ணுறாங்களே தவிர அந்த தப்பை திருத்திக்கணும்னு யாருமே நினைக்கிறதில்ல. அதனால தான் எல்லாருடைய தப்பும் அதிகமாகிட்டே இருக்க தவிர மற்றபடி எல்லாருமே நல்லவங்க தாங்க. அவங்களுடைய சூழ்நிலையும் அவங்களுடைய சந்தர்ப்பமும் தான் ஒருத்தரை நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும் இன்னொருத்தருக்கு பாவிக்கிறதே தவிர மற்றபடி இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்லிட முடியாது. அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாருமே நடந்துக்கிறாங்க. அவங்களுடைய சூழ்நிலையும் அவங்களுடைய சுச்சுவேஷன் வந்து அவங்கள கெட்டவங்களாகவும் நல்லவங்களாகவும் மாற்றுது. பணம் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யலைனாலும் அவங்கள நல்லவன் தான் சொல்கிறாங்க. பணம் இல்லாதவங்க மற்றவங்களுக்கு உதவியே செஞ்சாலும் அவங்கள கெட்டவன் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த உதவி கூட அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த உலகத்தை வந்து புரிஞ்சு நடந்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து thanks for வாட்சிங்.